بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தினமும் ஒரு ஹதீஸில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் செய்தி, படைத்த இறைவனால் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பல்வேறு விதமான அருட்கொடைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி வழங்கப்பட்ட அருட்கொடைகளிலேயே மிகவும் முக்கியமான ஓர் இடத்தை பிடிக்கக்கூடிய ஓர் அருட்கொடை என்று சொன்னால் அதுதான் மனிதனின் உள்ளம். இந்த உள்ளத்தை குறித்து இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது? ஒரு கணம் திரும்பி பார்ப்போமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதனின் உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது. அது சீர்பெற்று விட்டால் உடல் முழுவதும் சீர்பெற்றுவிடும். அது சீர்குலைந்து விட்டால் முழு உடலும் சீர்குலைந்து விடும். புரிந்து கொள்ளுங்கள், அதுதான் உள்ளம். அறிவிப்பவர் நுஅ்மான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. அன்பார்ந்தவர்களே, இறைவனால் வழங்கப்பட்ட அருட்கொடைகளை குறித்து நாம் மறுமையிலே விசாரிக்கப்படவிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நம்முடைய உள்ளங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய உள்ளங்களை குறித்து இறைவன் நம்மிடத்திலே விசாரிக்கும் பொழுது தெளிவான பதிலை சொல்லக்கூடிய மக்களாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். அதற்காக நாம் இறைவனிடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய உள்ளங்களை தூய்மையான முறையிலே வைத்துக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.